ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்திருந்த ஒரு தேகாரைக்கும் நல்லாயிடும். ஆனால் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கடகம் பேசுகிறச்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசும். அந்த வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கடனே இல்லைனாலும் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பேங்க்கில் ஒரு கடன் வச்சுக்கினா அனாவசிய மெடிக்கல் செலவு வராமல் இருக்கும்.
குடும்பத்தில் அமைதி, நிம்மதி போன்றவைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இப்போது வருங்க. கடகராசிக்காரர்கள் சந்தோஷப்படுகின்ற அமைப்பு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உண்டு.
நிறைய பேருடைய வீட்டில் கல்யாணம் நடக்கும், பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். ஆனால் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கடகராசிக்கு விமோச்சன காலமாக கண்டிப்பாக இருக்கிறது.
வேலை வாய்ப்பில் இடமாற்றம் எதிர்பார்த்தா அந்த இடமாற்றம் இவர்களுக்கு பயத்தை உண்டாக்கி பின்னாடி நல்லது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இடமாற்றத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பலவிதமான தடங்கல்கள்லாம் இருந்ததெல்லாம் மாறும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
கடகத்துக்கு திருக்கணிதத்தின்படி அஷ்டம சனி விலக போகிறது. ஆனால் வாக்கியப்படி அடுத்த வருஷம் திருநள்ளாறில் கொண்டாடினா தான் நம்மால் ஒத்துப்பான். திருநள்ளாறு வந்து அடுத்த வருஷம் மார்ச் தான். கடகத்துக்கு மெயினாக மன அழுத்தம் பார்க்கணும், வயிறு உபத்திரம் பார்க்கணும். அதே போல் கடகத்துக்கு வந்து சர்ப்ப கோயில்கள்னு சொல்லுவோம். ராகு கேது, திருநாகேஸ்வரம், அப்புறமா கீழ் கீழ்பெரும் பள்ளம், கேதுஸ்தலம், இதெல்லாம் போகிற மாதிரி புற்றுள்ள அம்மன் கோயில், திருவேற்காடு, மாங்காடு, இந்த புற்றுள்ள இங்கே இருக்கிற எந்தெந்த இடத்துல புத்து இருக்கோ அந்த அம்மன் கோயில்லாம் ரொம்ப நல்லது. கடகத்துக்கு கண்டிப்பாக என்னென்னா தேகாரிக்கெல்லாம் கொஞ்சம் பலப்படும். குரு ஆறாம் இடத்தை பார்ப்பார், எட்டாம் இடத்தை பார்க்குறனால ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்திருந்த ஒரு தேகாரிக்கும் நல்லாயிடும். ஆனால் கடகத்துக்கு என்னன்னா சனி வெளியில் போகிறதுக்குள்ளே ஒரு நல்லது, ஒரு டெவலப்மெண்ட் கொடுப்பார். அந்த டெவலப்மெண்ட்டை வாங்கிட்டு போகணும். ஆனால் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கடகம் பேசுகிறச்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசும். அந்த வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கும். அஷ்டமத்தில் ராகு வர்றது ரொம்ப நல்லது. அதே சமயம் ஏதாவது யோசனை கொடுத்துக்கினே இருப்பார். அடுத்த வருஷம் நம்ம கட்டக்கூடிய கடனை இப்போவே யோசிச்சுட்டு இருப்பார். ஸோ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நல்லா இருக்கிறதெல்லாம் கெட்டு போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேலே ஒரு கடன் அடைக்க வேண்டியது இருக்கிறதுக்கு இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்? ஸோ அந்த யோசனையை நிறுத்தினா தான் கடகத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவர்களுடைய ஹெல்த்து கொஞ்சம் டெவலப் ஆகும். பேர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயம் அதிகமாக இருக்கும். விரயம் அதிகமாக இருக்கனால கடகம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கடன்லாம் வாங்கி வச்சுக்கணும். ஏதாவது ஒரு கடன் வச்சுக்கணும். கடனே இல்லைனாலும் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பேங்க்கில் ஒரு கடன் வச்சுக்கினா அனாவசிய மெடிக்கல் செலவு வராமல் இருக்கும்.
அது வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லதாகும். விரைய கடன், விரைய செலவு வேண்டும்னு சொல்கிறது. அதே போல் கடன் வந்து அட்லீஸ்ட் ஒரு இருபத்தாறாவது வருஷம் வரைக்கும் கடன் வச்சுக்கிறது நல்லது. பல விதத்தில் நன்மை கொடுக்கும். அடுத்தது கடகராசிக்காரங்களுக்கு ட்ராவல் அதிகமாக பண்ணக்கூடிய ராசி இந்த வருஷம். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணம், வேற்று மதத்தினர், இப்போ இந்துவாக இருந்தால் கிறிஸ்டின், முஸ்லீம், புத்த மதம், அதுபோல் வேற்று மதத்தினர் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல் கல்யாணம் கல்யாணம்லாம் ஜூன் மாதத்துக்குள்ளே டக்குன்னு ஒத்துன்னு பண்ணிடணும், இல்லைன்னா டிலே ஆகும், தள்ளி போகும். ஏன்னா ரெண்டில் சர்ப்ப கிரகங்கள் ரெண்டுலேயும் எட்டுலேயும் வரனால அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். ஸோ திருமண அமைப்பை மட்டும், திருமண அமைப்பு, சுபகாரியம், கிரகப்பிரவேசம் இதெல்லாம் சீக்கிரம் பண்ணிக்கணும். வீடு பாதி முடிஞ்சால் கூட கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு அப்புறமா கட்டிக்கணும். ஸோ இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். யோசிக்கினே இல்லாமல் இருந்தால் கடகத்துக்கு நல்லது.
கடகராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னு சொல்லுவேன். அஷ்டமச்சனி முடிய போகுது. ஒரு மூணு வருஷமாகவே கடகராசிக்காரர்கள் நன்றாக இல்லை. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பூசம் நட்சத்திரத்தையும் ஆயில்ய நட்சத்திரத்தையும் பிரட்டி போட்டு விட்டது என்பது தான் உண்மை. ஆக அஷ்டமச்சனி என்கின்ற ஒரு அரக்கத்தனமான ஒரு அமைப்பு, அதாவது இருக்கிற விஷயத்திலேயே கோச்சாரத்தில் கடுமையான பலன்கள்னு பார்த்தா அஷ்டமச்சனியும் ஜென்மச்சனியும் தான். அஷ்டமச்சனியை கடந்த ரெண்டு வருஷமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் கடுமையான நிலை மாற்றம், நல்ல மாற்றத்தை இப்போது கொடுக்க போகிறது. உங்களை இப்போ பீடிச்சிருக்கின்ற, உங்களை எதுவும் செயல்படுத்த முடியாமல் பண வரவை கெடுத்து கொண்டிருக்கின்ற, வேலையை பார்க்க விடாமல் செய்கின்ற, உடல் நலத்தை கெடுத்து கொண்டிருக்கின்ற, மனநலத்தை கெடுத்து கொண்டிருக்கின்ற, குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளான அஷ்டமச்சனியின் தாக்கங்கள் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியோடு முடியுது. அஷ்டமச்சனி விலகுது. எல்லா நிலைமைகள்லையும் ஒன்றும் இல்லைங்க, கெட்ட அதாவது நல்லதே நமக்கு நடக்க வேண்டாங்க, கெட்டது விலகுனா போரும் இல்லையா? கெட்டது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து விலகுது. கெட்டது விலகுதுன்னா அதுக்கான ஆன்டி அமைப்புகளை பார்த்தா நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஆகவே கடகராசிக்காரர்கள் எல்லாருமே நிம்மதியாக இருக்க போகிறாங்க. தூங்க போகிறீங்க. முதல்ல பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கும் ரெண்டு வருஷமாக தூக்கமே இல்லை, கடுமையான மன அழுத்தம், எல்லா நிலைமைகளையும் தோல்வி, எல்லா நிலைமைகளையும் போட்டி, எதுவுமே உங்களை மற்றவங்க புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழல். வியாபாரம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, குடும்பம் நல்லா இல்லை, பொண்டாட்டி சரியில்லை, புருஷன் சரியில்லை, எல்லா நிலைமையிலையும் பொருளாதார முன்னேற்றங்கள் இல்லை, எதையுமே பேச முடியல, இளைய பருவத்தினருக்கு வேலையே கிடைக்கல, சோம்பலாக இருக்கிறது, எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலில் இருந்து வந்து கொண்டிருந்த அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தினால் கடுமையான பலன்களை எதிர்கொண்டு கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இப்போது அந்த அஷ்டமச்சனி விலகுவது என்பது பெரிய ரிலீஃப். ஆகவே மற்ற கெடுதல்களே நடக்காமல் நிற்க போகுன்ற போது நல்லது ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக வந்துடும்.
அதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது ராகு கேது பெயர்ச்சிகள் கூட உங்களுக்கு ரெண்டு எட்டாம் இடங்களில் வந்தாலும் கூட சனியை மாதிரி பெரிய கெடுபலன்களை ராகு கேதுக்கள் தரமாட்டார்கள். ஆகவே குடும்பத்தில் அமைதி, நிம்மதி போன்றவைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இப்போது வருங்க. பிரிஞ்சிருந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்ப நல கோர்ட்டுகள் போன்றவைகள் அல்லது ஏதாவது சிறுகுற்ற அமைப்புகளுக்காக சட்ட நடவடிக்கைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், சட்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு விடுதலைகளை கிடைக்கக்கூடிய நிவாரணம், நிவர்த்தி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. பெரிய அளவில் ஒரு தொழில் க நஷ்டமானவங்க, வியாபாரம் நஷ்டமானவங்க, விரயமானவங்க, கடன் தொல்லையில் இருக்கிறவங்க, ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்கும். ஆகவே கடகராசிக்காரர்கள் சந்தோஷப்படுகின்ற அமைப்பு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உண்டு. அதிலும் குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் பெரிய ரிலீஃபை நீங்கள் உணர்வீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் சில பல அமைப்பில் பெரிய கொஞ்சம் அளவுக்கு கஷ்டங்கள் இல்லை. ஆனால் அந்த பூசமும் ஆயில்யமும் படாத பாடு பட்டுருச்சு. அந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் இனிமேல் நல்லா இருக்க போகிறீங்க. கதவுகள் திறந்துவிட போடு போகின்றன. வாழ்க்கையில் வசந்தம் வரப்போகிறது, கஷ்டம் விடிய போகிறது, விடுதலை வரப்போகிறது, விடியல் வரப்போகிறது, நிம்மதி வரப்போகிறது, சந்தோஷம் வரப்போகிறது, எல்லாம் சரியாக இருக்க போகிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆங்கில புத்தாண்டு.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டம சனி நரகத்தை காட்டி உங்களை வெளி விட்டுருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச், ஏப்ரல், மே தயவுசெய்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் கடகராசி நண்பர்களுக்கு பெரிய ஒரு கிஃப்ட் என்னன்னா, நல்லா மூச்சு விட முடியும். பிரச்சனை வந்து அப்படியே மெதுவாக பனி போல விலகிறத பார்ப்பீங்க. நான் படாத அடியே கிடையாது சார், நான் வாங்காத வார்த்தையே இல்லை சார், அவ்வளோ அவமானத்தை வாங்கியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கக்கூடிய உங்களாலையா இருக்கலாம், உங்களை போட்டி ஆட்டின்னு இருக்கக்கூடிய நபர்களால இருக்கலாம், உடம்பு பாதிப்புலாம் நிறைய பேர் பாருங்க. கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசியில பிறந்திருக்கக்கூடிய வீட்டில் நபர்கள் பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு ஹாஸ்பிட்டல், ருணம், ரோகம், சத்ரு, கோர்ட்டு கேஸு, சில பேர் கேன்சர் வரைக்கும் ரொம்ப மோசமாலாம் பாதிச்சிருக்கு. Last two and half years was so bad. அந்த நரகத்திலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளி வருவீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு கண்டிப்பாக சனி போகும் பொழுது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய வீரியத்தை வந்து அப்படியே உடைச்சிருவார். என்ன பாத யாத்திரையாக எல்லா இடத்துக்கும் செல்லணும். ஒன்பதாம் இடம்னா கால் பாதம், பஸ்ஸில் போய் பார்த்துட்டு வரணும் சுவாமியை. அது குருவுடைய வீடாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போய் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. ஆனால் சனி போய் குரு வீட்டில் உட்காரும் பொழுது சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால் அது மீனம். ஸ்ரீரங்கத்தை நீங்கள் கிரிவலம் வர வேண்டும். யாரு? கடகராசி நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம்.
ஸ்ரீரங்கப்பெருமாள் தாயார் சந்நிதி, அந்த டோ கோவில் பிராகாரம்னு சொல்லுவோம், அந்த கோவிலை சுற்றி வலம் வரும் பொழுது உங்களுக்கு சகல விதமான தோஷங்கள், பீடைகள், இந்நாள் வரைக்கும் பிடிச்ச பீடெல்லாம் போயிடுத்துங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க. சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு சனி போகும் பொழுது கண்டிப்பாக நிவர்த்தி கொடுப்பார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக கால் பயணமாக, கால் பாத யாத்திரையாக சென்று வரும் பொழுது நிச்சயமாக மாற்றங்கள் கொடுக்கும். என்ன இப்போ வந்து பூர்வீகத்தில் என்ன வேலை செஞ்சாங்களோ அதை நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி வரும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் வீட்டில் முன்னோர்கள் ஆசாரியாக இருந்தாங்க, நீங்கள் வந்து இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு ஐடியில் இருந்தீங்கன்னா இப்போ அந்த ஆசாரி வேலையை பெருசாக பண்ணுறது நிறைய பேர் இப்படி பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் முன்னோர்கள் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ நீங்கள் வந்து போய் லாயர் படிச்சுட்டு வெளியே எங்கேயா இருக்கீங்கன்னா திரும்பி வந்து இப்போ அதே பூஜை செய்யக்கூடிய பெரிய கோவிலில் வேலை கிடைக்கும். இப்போ நிறைய பேர் அது நடந்திருக்கு பார்த்தீங்க. ஐயப்ப சுவாமியுடைய கோவிலில் இப்போ பூஜை செய்யக்கூடிய அந்த நண்பர் வந்து லா கிராஜுவேட், ஆஸ்திரேலியாவில் போய் சம்பளத்துக்கு செம்ம சம்பளத்துக்கு ஜம்முன்னு செட்டிலாக இருந்தார். அவங்க அப்பாவுடைய அந்த ஒரு டைமிங் முடிய போகிறது, அடுத்த ஜென்ரேஷன் வரணும்னு சொன்னோன்னு வந்துட்டாரே. அதுதானே குல விருத்தி, குல தர்மம். அது இப்போ நடக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அது மே மாதத்துக்கு அப்புறம் அது சார்ட் அவுட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக அது உங்களுக்கு திரும்பி வரும். கோவில் கும்பாபிஷேகங்கள் செய்வது, பெரிய பெரிய தர்ம காரியங்கள் செய்வது, நிறைய பேர் என்ஜிஓ நடத்தணும்லாம் இருப்பீங்க, அது நடக்கும். நிறைய இடங்கள், பூர்வீக இடங்கள், பழைய உங்கள் தாத்தா பாட்டி பூட்டன் அவங்கெல்லாம் போய் இருந்திருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் பெரிய நிவர்த்தி கொடுக்கும். நிறைய பேருடைய வீட்டில் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி உங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய பித்ரு பிராயச்சித்தங்கள் நிச்சயமாக செய்வீர்கள். அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இருந்திருக்காது. இப்போ அஷ்டம சனிலாம் கடவுளே கிடையாது, ஐயோ போயா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. நாத்திகர்களாக மாறி இருக்கக்கூடிய ராசிகள்லாம் கடகம் தான். எனக்கு எந்த ஒரு பயம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன் நான். ஆனால் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சரி வரும் பொழுது உங்க அப்பா பாட்டனார்கள் எந்த சுவாமியை வழிபாடு செய்தார்களோ அவர்களை மறுபடியும் போய் நீங்க தொடர மாதிரி அந்த சுவாமி பண்ண வைப்பான். நாத்திகர்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இனிமேல் ஆத்திகர்களாக மாறக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். அதனால உங்க லைஃப் மட்டும் கிடையாது, உங்க குழந்தை, உங்களுடைய குழந்தைக்கான குழந்தை, அடுத்த வம்சாவளிகளை விருத்தி அடையும், பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். ஆனால் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வராத நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக வரும். இன்னொரு தொழில் ஆரம்பிப்பீங்க, புது தொழில் ஒன்று ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் வரும். அரசியல் அரசாங்கத்திலேருந்து சில பேருக்கு நல்ல கௌரவமான பதவிகள்லாம் வரும். ஒரு பெரிய ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கடகத்தை பொறுத்த வரைக்கும் மூணு விஷயங்களும் நடக்கும். பணங்காசு வரும், அதே மாதிரி சந்தோஷமும் ஓரளவுக்கு இருக்கும். நிறைய ஆலய திருப்பணிகளுக்கு செல்லக்கூடிய, நிறைய தே கஷேத்ராடனங்கள்னு சொல்லுவோம், தீர்த்த யாத்திரைகள் செல்லக்கூடிய, மன நிம்மதி பெறக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணும், பத்து பேருக்கு உதவணும்னு தோணும்.
அந்த அளவுக்கு ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம். அதில் இந்த சனியுடைய பார்வை பலம்னு சொல்லுவோம். மூணு ஏழு பதினொன்று கூடிய இடங்கள்ல பார்வை பலம் விழும்போது பொதுவாகவே நண்பர்களை மதிக்க மாட்டோம். இல்லை கூட்டணி சேரவே சேராது. சேர்ந்து பண்ணுங்கிற விஷயம் செட் ஆகாது. அப்படி நம்ம சேர்ந்தோன்னா நம்மக்கிட்ட இருந்து அவங்க வாங்கி பிடுங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு பேசிக்கலாக இது செட் ஆகாது. இந்த டைமிங்கில் அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்கள் முழுக்க முழுக்க கடன் அடைக்கக்கூடிய நிலைமைகள் தான் ஓடுமே தவிர கூட்டணி சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபேமிலி ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இளைய சகோதரன் சகோதரிகள் கவனமாக பார்த்துக்கணும். மூக்குத்தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு வயிறு பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு கால் முட்டிகளில் சில பிரச்சனைகள் வரலாம். விட்டமின் டெஃபிஷியன்சி வரலாம். இதெல்லாம் உங்கள் ஹெல்த்தில் பார்த்துக்க வேண்டியது. அதே மாதிரி சில பேருக்கு மறைமுகமான இடங்கள்ல சில பிரச்சனைகள் தொந்தரவு வந்து போயிடும். அதை தொந்தரவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறது மார்ச், ஏப்ரல், மே. அதை விட்டோன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூன் டு ஆகஸ்ட் அந்த டைமில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா எண்பத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது தொண்ணூறு. கடகராசிக்கு விமோச்சன காலமாக கண்டிப்பாக இருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடகத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அஷ்டம சனியில் நொந்து நூடுல்ஸ் ஆகி ஐயோ ஐயோ ஐயோன்னு போட்டு வருத்தப்பட்டு தானாக கண்ணாடியை பார்த்து அழுதவங்க நிறையா பேர் இருப்பாங்க. உட்காந்து வருத்தப்பட்டவங்க நிறையா பேர். உற்றார் உறவினர் யார் எப்படி என்ன இவங்க என்னெல்லாம் என்னடா நம்ம கூட இவ்வளோ பழக்கமாக இருந்தாலும் என்ன இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வெந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு இந்த மாதிரி இருந்தவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்ட. இருந்தாலும் சேலஞ்சிங்காக வீடு கட்டுவோம், கல்யாணம் பண்ணுவோம், சேலஞ்சிங்காக ஒவ்வொரு விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு பேசாமல் சும்மா இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டு போயிட்டுருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் இருந்தது போக ஓரளவுக்கு நல்லா மாறி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதா இருக்கும். பாசிட்டிவான விஷயத்தை அவங்க அப்ரோச் பண்ணுறது ரொம்பவுமே அவங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விரய குருன்னு சொல்லுவாங்க. அந்த குருவில் எப்பவுமே அது சுப விரயமாக பண்ணிக்கிறதுக்கு உண்டான அற்புதமான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வேலை வாய்ப்பில் இடமாற்றம் எதிர்பார்த்தா அந்த இடமாற்றம் இவர்களுக்கு பயத்தை உண்டாக்கி பின்னாடி நல்லது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இடமாற்றத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை வரம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க ஐயுஐ ஐவிஎஃப் மூலமாக போய் குழந்தை வரமெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபேமிலியில் மூணாவது மனுஷால பேச விடக்கூடாது. விட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க இங்கேயும் ஒன்று பேசுவா, அங்கேயும் ஒன்று பேசுவா, அதுக்கப்புறம் அதில் குளறுபடிகள் அப்படிங்கிறது இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியறதா இருக்குது. அதேமாதிரி பேச்சில் யாராவது பற்றி பேசி பின்னாடி திரும்பி பார்த்தா அவங்க நிற்பாங்க, ஐயையோ இவங்களை பற்றி தான் பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படக்கூடியதெல்லாம் இருந்துருக்கும். அதனால் பேச்சில் ரொம்ப கவனம் என்பது தேவை. அதுக்கப்புறம் அவங்கள நான் உங்களை சொல்லலை, ஆக்சுவலி இவங்கள தான் சொன்னேன் அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கடகராசி என்பவர்களுக்கு மல்டிபிள் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பல விஷயங்களில் அவங்க எண்ணத்தை செலுத்தி பல விஷயங்களில் அவங்க முயற்சி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டயத்தை வேஸ்ட் பண்ணுறவங்கக்கிட்ட உங்கள் டயத்தை கொடுக்கவே கூடாது. நீங்கள் இந்த ஒரு ஒரு வருஷம் டயத்தை வேஸ்ட் பண்ணுறவங்கக்கிட்ட, அதாவது காசிப்ஸ் பேசுகிறவங்கக்கிட்ட, நேற்று பேசுனது இன்றைக்கி பேசுனது, அந்த பாஸ்டில் இருந்த விஷயத்தை யார் பேசுகிறாங்களோ அவர்கள்ட்ட நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பாஸ்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் அடுத்ததுக்கு போக போகிறீங்க, ப்ரெசன்ட்லேருந்து ஃப்யூச்சருக்கு போக போகிறீங்க. அதனால் பாஸ்ட்டை பற்றி பேசுகிறவங்கக்கிட்ட ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சு நகர்ந்து வர்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். வெளியூர் பிரயாணங்கள், வெளி வெளியூருக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடச்சுன்னா யோசித்து பார்த்து போகலாமா வேண்டாமான்னு யோசித்து பார்த்து செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் இருக்கும். சட்ட படிப்பெல்லாம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமாக மூணு தடவை ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஒரு பாஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். பலவிதமான தடங்கல்கள்லாம் இருந்ததெல்லாம் மாறும். எட்டில் ராகு வரும்போது ஒரு நல்ல யோகங்கள் கிடைக்கும் அவர்களுக்கு. ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்ததை இப்படி முடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் போன இடத்துலலாம் கிண்டல் பண்ண இடத்துல இவங்களுக்கு அவார்டு கிடைக்கும். அதே மாதிரி போட்டியில் இருந்தவங்களுக்கு, ப்ளே செஸ்ஸு கேம்லெல்லாம் இருந்தவங்களுக்கு பயங்கரமான ஒரு சக்ஸஸ் ஏற்படக்கூடியதாகவும் புதிய ஐடியாஸ் எல்லாம் அவங்களுக்கு கிக் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சில நேரம் சரியாக பூட்டலைன்னா திருட்டு போகிறது இருக்கும், சரியாக பூட்டினாலும் திருட்டு போகிறது இருக்கும். கவனம் என்பது தேவை. அதனால் எதையுமே காஸ்ட்லியான பொருட்களை கவனமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் இருக்கும். ரொம்ப ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, பெட்ஷீட்டை மூத்தி மூடிட்டு பார்க்குறது அப்படின்னா எடுத்து அம்மா அப்புறம் ரெண்டு ஸ்கேலை வச்சு அடிப்பாங்க. அதனால் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசணும், அம்மா அப்பாட்ட ஓப்பனாக பேசுறது, ஃப்ரெண்ட்லியாக பேசுறது, இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக இருக்கும். ஃபினான்ஸில் பண விஷயங்களில் இத்தனை நாள் அவமானப்பட்டதுலேருந்து மீறி அடுத்த நிலைக்கு படிப்படியாக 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 வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இருக்கிற ஒரு யோகம் ராஜயோகம்னு சொன்னேன், அந்த யோகத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சிகரத்தை தொடக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடகராசி அன்பர்களுக்கு அழுததுக்கு யாரெல்லாம் கிண்டல் கேலி பேசினாலும் அவ முன்னாடி ஜெயிச்சு காமிக்கிறதுக்கு ஒரு காலமாக இந்த காலம் கண்டிப்பாக இருக்கும். இவர்கள் இந்த இதில் பார்த்துட்டேன்னா திருப்பதி வேங்கடநாத சுவாமியுடைய வழிபாட்டோடு இந்த வருஷத்தை ஆரம்பித்தா ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.